ஒரு நாள் எல்சா இளவரசி சும்மா ஷாப்பிங் மால்ல சுத்திட்டு இருந்தா. வீட்டுக்கு போற வழியில மழை பெருசா வந்துருச்சு. எல்சா இளவரசி வெள்ளத்துல மாட்டிக்கிட்டப்போ தீயணைப்பு வீரர்கள் வந்தார்கள். அதுல ஒரு தீயணைப்பு வீரர் அவளை காப்பாற்றினார். அப்புறம் கார்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த அழகான தைரியமான தீயணைப்பு வீரருக்கு நன்றி சொல்றதுக்காக அவரை வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா. எல்சாவும் அந்த தீயணைப்பு வீரரும் ரொம்ப நல்லா பேசி பழகினாங்க. அந்த தீயணைப்பு வீரர் எல்சாவை தன்னோட ஒரு டான்ஸ் பார்ட்டிக்கு வர முடியுமான்னு கேட்டாரு. உடனே எல்சாவும் நல்லா அழகா ரெடியாகி அங்க போனா. எல்சா இளவரசிக்கும் அந்த தீயணைப்பு வீரருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் என்ன, கல்யாணம் தான். Please subscribe.